வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்கிற வினாத்தாள் வவுனியா தெற்கு வலய கல்வியத்தினால் தரம் பதினொன்று மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த வினாத்தாள் இந்த பகுதி ரெண்டில் ஆறாவது வினாவாக வந்த அளவிடைப்படம் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கிருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளைகள். வினாத்தாளில் சில சில மாற்றங்கள் செஞ்சுருக்கிறேன். அந்த மாற்றத்தோட கடைசியாக அந்த வீடியோ எல்லாம் எல்லா வகுப்பு இந்த அந்த எல்லா வினாத்தாள்களும் விளங்கப்படுத்தப்பட்ட பிறகு கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் போடுவேன். அதுக்கு முன்னுக்கே உங்களுக்கு வினாத்தாள் வேணும் அப்படின்னு சொன்னால் பகுதி ஒன்று ஏ இந்த வீடியோவில் எப்போதுமே அப்படி தான் வீடியோ முழுமையாகின பிறகு தான் டிஸ்கிரிப்ஷன் கிளியர் பண்ணுவேன். அதுக்கு முன்னுக்கே உங்களுக்கு வீடியோ வேணும்னா முதலாவது வீடியோ பகுதி ஒன்று ஏ இந்த வீடியோவில் கட்டாயம் வினாத்தாள் இருக்கும். வினாத்தாளை தரவிறக்கம் செய்து செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ, கட்டாயம் பிரயோஜனமாக இருக்கும். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும் போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன், என்னுடைய யூடியூப் வழியில் மட்டும்தான் கல்வி கற்கின்ற மாணவனா, இல்லை என்னோடது நேரடி வகுப்பு மாணவனா, இல்லை zoom class இல் கல்வி கற்கின்ற மாணவனா, அல்லது எனது பாடசாலை மாணவனா அப்படின்றத தெரிய தெளிவாக கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படி பதிவிடும் போது தான் நீங்கள் யார் யார் பார்க்குறீங்க, எந்தெந்த விதத்தில் என்னுடைய வீடியோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்றத வந்து நான் தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் கட்டாயம் உங்களோட நண்பர்களோட நீங்கள் இந்த வீடியோக்களை பகிர்ந்து கொள்ளணும். சில மாணவர்களுக்கு இவ்வாறும் கல்வியை தொடரலாம் அப்படின்றது தெரியாமலே இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த விடயங்களை நீங்கள் உங்களோட நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளணும். பகிர்ந்து கொள்ளும் போது அவைகளுக்கும் zoom class தொடர்பான விவரத்தையும் நீங்கள் தெளிவுபடுத்துங்க. எனது இந்த வீடியோ வந்து எனது zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் மட்டுமே எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும் அப்படின்றதையும் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த zoom கிளாஸில் கலந்து கொள்கிற பிள்ளைகளுக்காக எடுக்கப்பட்ட வீடியோவை தான் யூடியூப் வழியாக மட்டும் கல்வி கற்றுக்கொண்டிருக்க மாணவர்களுக்காகவும் பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. அந்த அடிப்படையில் நீங்களும் எனது zoom மூலமான வகுப்புகளில் இணைந்து கொள்ள விரும்பினால் தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கட்டாயம் அது தொடர்பான கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி வாங்குவோம், கேள்விக்குள்ளே போவோம்.
வினா இலக்கம் ஆறு, அளவிடைப்படம் வரைந்து அந்த அளவிடைப்படம் வரைந்த அளவிடைப்படத்தை பயன்படுத்தி நாங்கள் ஒரு நீளத்தை காண்றது. சில நேரம் கோணத்தை காண்ற கேள்வியும் வரும், ஆனால் இங்கே நீளத்தை காண்றது தொடர்பான ஒரு கேள்வியை பார்க்க போகிறோம். இதில் கவனமாக செய்யணும். அளவிடைப்படம் வரைதல் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளணும். மிக துல்லியமாக வரைவதன் மூலம்தான் தெளிவாக செய்யக்கூடியதாக இருக்கும். இதை கூடுதலான பிள்ளைகள் கொஞ்சம் கஷ்டம்னு நினைக்கிறது உண்மைதான். ஆனால் இது உங்களுக்கு திரிகோண கணிதமாக மாறின பிறகு இதை இன்னும் தெளிவாகவும் வேகமாகவும் உங்களால் செய்ய முடியும். ரைட். ஆறாவது வினா, ஏபி எனும் கட்டிடத்தின் உச்சி ஏயில் உள்ள ஒருவர் கட்டிடத்தின் அடியிலிருந்து அறுபது மீட்டர் தொலைவில் உள்ள பிக்யூ எனும் கோபுரத்தின் அடியை இருபது மீ பாகை இறக்க கோணத்திலும் உச்சியை நாற்பது பாகை ஏற்ற கோணத்திலும் காண்கின்றார். அப்போ கட்டிடம் உயரமோ கோபுரம் உயரமோ, பொதுவாகவே கோபுரம் உயரம்ன்றது தான் பொதுவான கருத்து. இப்போ டவரை டவரை விட உயரமான கட்டிடம் என்றால் சில கட்டிடங்கள்லாம் இருக்கும். ஆனால் ஒரு டவர் ஒரு இடத்துல இருக்குன்னா கோபுரம் என்று சொல்லப்படுவது டவர், இந்த டெலிஃபோன் டவரோ இல்லை கரண்ட் டவரோ ஏதோ ஒரு டவரை தான் சொல்லுவது. ஸோ டவர் வந்து எங்களுக்கு எப்போதுமே கட்டிடங்களை விட உயரமாக இருக்குது. ஸோ இந்த கட்டிடம் நாங்கள் இந்த படம் கீறும்போது உயரமான கட்டிடம் உயரம் மாதிரி கீறிடக்கூடாது. கீறினா அந்த கேள்வி புறம் நீங்கள் கொஞ்சம் யோசிக்கிறது கஷ்டப்படுவீங்க. இது முதலாவது வேலை. இதை பரும்படி படம் கீறணும், அது கேள்வியாகவும் இருக்கும். அது பிறகு நாங்கள் கேள்வியோட பார்ப்போம் அது எத்தனை அங்கேள்ளியண்டு. ஒரு கிடைத்தரை, இது ரெண்டு விதமான படங்கள் இருக்குது பிள்ளைகள். ஒன்று நிலைக்குத்து தள அளவிடை படமா, இல்லை இது கிடைத்தள அளவிடை படமான்னு பார்க்கணும். கிடைத்தள அளவிடை படம்ன்றது நாங்கள் வானத்திலேருந்து பார்க்கும்போது ஒட்டுமொத்த தளம், நாங்கள் கதைக்க போகிறது ஒட்டுமொத்தமாகவே தளம் தரை. அப்போ இதில் கோடுகிற மாட்டேன், இது ஒட்டுமொத்தமாகவே தரை என்ன மாதிரி வரும். நிலைக்குத்து தளப்படம் பண்ணும் போது தான் எங்களோட சாதாரணமான கண்ணால் பார்க்குற மாதிரி ஏற்ற கோணம் இறக்க கோணம் கதைக்கும் போது கீழே தான் தளம் என்ற பார்வையில் அடியில் தளம் தெரியும், அதாவது தரை தெரியும். ஸோ அந்த தரையை தான் நான் குறிக்கிறேன். ஏற்ற கோணம் இறக்க கோணம் கதைக்க போகிறோம். கட்டிடம் என்னும் போது அது செவ்வகமாக தான் இருக்கும். ஆனால் அந்த செவ்வகத்திலிருந்து நாங்கள் எந்த பாயிண்டை கீற போகிறோம்டா, அந்த கட்டிடத்திலிருந்து நுனியில் வந்து நின்று தானே கோபுரத்தை பார்க்கணும். ஸோ அந்த கோபுர அந்த கட்டிடத்திலிருந்து அந்த நுனி, அதான் நுனின்னு சொல்கிறது ஒரு பக்கம், ஒரு பக்கம் அந்த பார்வை பக்கத்தை மட்டும்தான் நான் இங்கே கீறேன். ஒரு கட்டிடம் இருக்குது, ஒரு கோபுரம் இருக்குது. கோபுரத்திலிருந்து அந்த உச்சி அடி தெரிகிற மாதிரி இருக்கிற அந்த சென்டர் கோபுரம் இருக்குது. கட்டிடத்தின் உச்சியிலே இருந்து அந்த பேர்களையும் ஒருக்கா பார்ப்போம். பேர் என்னவா, ஏபி எனும் கட்டிடத்தின் உச்சி ஏயிலிருந்து. ஸோ இதுலேருந்து எங்களால் சொல்லக்கூடியது என்ன, கட்டிடத்தின் உச்சிக்கு பேர் ஏ, அப்போ அடிக்கு பேர் பி. ஏபி எனும் கட்டிடத்திலிருந்து உச்சி ஏபியிலிருந்து ஒருவர் கட்டிடத்தின் அடியிலிருந்து அறுபது மீட்டர் தொலைவில் உள்ள, இதை வடிவா தெளிவாக வாசிக்கணும், தூரம்ன்றது அடியிலிருந்தான தூரம், அடியிலிருந்து அறுபது மீட்டர் தொலைவில் உள்ள பிக்யூ எனும் கோபுரத்தின் அடியை, அடியிலிருந்து அறுபது மீட்டர் என்றது கிடையான தூரம், அறுபது மீட்டர் தொலைவில் உள்ள பிக்யூ, அதே மாதிரியே மேலேருந்து கீழே போடுறேன், அது சில நேரம் தேவைப்பட்டால் மாற்றி கொள்ளலாமா. பிக்யூ எனும் கோபுரத்தின் அடியை எங்கே இருக்கிறாள் பார்க்கிறார், உச்சி ஏயில இருக்கிறாள் பார்க்கிறார். என்னென்று சார் சொல்றீங்க, உச்சி ஏயில என்ன, அதுல தெளிவாக தான் சொல்லியிருக்கு. உச்சி ஏயில் இல் உள்ள ஒருவர் கட்டிடத்தின் அடியிலிருந்து அறுபது மீட்டர் தொலைவில் உள்ள பிக்யூ எனும் கோபுரத்தின் அடியை இருபது பாகை இறக்க கோணத்தில், இருபது பாகை இறக்க இறக்க கோணம். ஸோ நம்ம இருபது பாகை இறக்க கோணம்னா ஒரு ஆள் சாதாரணமாக பார்ப்பாருண்டா. இது பரம்படி படம், தகவல்கள் எல்லாம் தெளிவாக குறிக்கப்படணும். அப்புறம் உண்மை படத்துக்கு நாங்கள் தகவல் எதுவுமே குறிக்க வேண்டாம், உண்மையாக்குறோம். இருபது பாகை இறக்க கோணம், இது கூட வரும், கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு பாகை வரும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. இது பரும்படி படம் இருபது பாக இறக்க கோணத்துல அவர் அடிய பார்க்கிறார். சாதாரண பார்வையிலேருந்து தலையை எவ்வளவு பணிக்கிறார், கீழே நோக்கி பதிக்கிறார்ன்றதான் இறக்க கோணம். உச்சியை பார்க்கறதுக்காக அவர் ஏற்ற கோணத்துக்கு போக வேண்டி இருக்குன்னு நினைக்கிற பாப்போம். உச்சியை நாற்பது பாகை ஏற்ற கோணத்திலும் காண்கிறார். உச்சியை காண்றதுக்காக நாற்பது பாகை ஏற்ற கோணத்துக்கு போறார். ஸோ நாங்கள் ஏற்ற கோணம் நாற்பது பாகை, இது படத்தில் ஏற்ற கோணம் நாற்பது பாகை மாதிரி இல்லையே சார், அது பிரச்சனை இல்லை. சாதாரணமான பார்வையிலிருந்து உச்சியை பார்க்கறதுக்காக ஏற்ற கோணம் நாற்பது பாகை. இது பரும்படி படம் தானே பிள்ளைகள். தகவல்கள்லாம் உண்மையாக இருக்கணும், படம் கிட்டத்தட்ட உண்மையாக இருந்தால் சரி. இந்தளவும் தான் கதை. இதில் ஒரு கதை மட்டும் மிஸ் பண்ணுறோம். கட்டிடம் தரைக்கு செங்குத்தானது, கோபுரம் தரைக்கு செங்குத்தானது. இந்த ரெண்டும் செங்கோணம்ன்றது முக்கியம். கட்டிடம் செங்கோணமா இல்லையேண்டா, செங்குத்துல நிலைக்குத்தாக இல்லையேண்டா, கட்டிடம் வேகமா அது இந்த காலம் முடிவு காலத்தை எட்டிடும், வேகமாக விழுந்துடும். அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த புவி ஈர்ப்புன்றது நாங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண விடயம் இல்லை. அதை தாண்டி ஸ்ட்ராங்காக பிடிக்கிறதுக்காக கடும் வேலை செய்ய வேண்டியிருக்கும். நிலைக்குத்தாக இல்லைன்னா விழுந்துடும். நிலைக்குத்தாக கட்டினா தான் அது சரியான கட்டுமானம். சரி, ஓகே, நம்ம இப்போ விஷயத்துக்கு வருவோம். முதலாவது கேள்வி என்னென்னு பார்த்தா இதுதான் கேள்வியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தரப்பட்டு பரம்படி படம் ஒன்றை வரைந்து தகவல்களை காட்டுக. காட்டிட்டோம், சரிதானேடா? ரோமன் இலக்கம் ஒன்று. ரைட். ரோமன் இலக்கம் ரெண்டு அளவிடை படம் கீரை சொல்ல போகிறாங்கன்னு நினைக்கிறேன். நான் என்னால் இதில் கீரை இல்லாது. ரைட். அளவிடை ஒன்று ஆயிரம். வழக்கமாக அளவிடை தர்றையில் பொருத்தமான அளவிடை கண்டேக்க நாங்கள் எங்கள் விருப்பத்துக்கு அளவிடை எடுத்து போட்டு பிறகு அந்த பட இந்த படம் என்ன அளவிடைக்கு கீறப்பட போகுது என்ற அளவிடையும் கொடுப்போம். ஆனால் இந்த முறை அப்படி இல்லை, அளவிடை தந்திருக்கு. ஒன்று ஆயிரம் என்ற அளவிடைக்கு அமைவாக அளவிடை படம் ஒன்றை வரைக. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒன்று ஆயிரம் என்றா ஒரு சென்டிமீட்டர் ஆல ஆயிரம் சென்டிமீட்டர் வகை குறிக்கப்படும். ரெண்டு முறை அழகு தாண்டா. அப்புறம் அழகை மாற்றி போடாங்க. இது ஒரு மில்லிமீட்டர் என்று எடுத்தீங்கன்னா இது ஆயிரம் மில்லிமீட்டர். அதாவது படத்தின் நீளம் ஒரு சென்டிமீட்டராக இருக்குமெண்டா உண்மையான நீளம் ஆயிரம் மடங்கு ஆயிரம் சென்டிமீட்டராக இருக்கும். என்ன அழகோ அதே அழகு தான். ஆனால் எனக்கு உண்மையான நீளம் என்ன அலகுல இருக்கு? மீட்டர் கணக்கில் இருக்கு. ஸோ இந்த அளவிடையே நான் மீட்டருக்கு மாற்றி விட்டோம்னா எத்தனை நீளம் தந்தாலும் தேவைக்கேற்ற மாதிரி கட கட கடன்னு போய் கொண்டிருக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி மாற்றினோம்டா சென்டிமீட்டரை மீட்டராக்கணுமெண்டா நூறால வகுக்கணும். நூறால வகுத்தோம்டா ஆயிரம் சென்டிமீட்டர்ன்றது பத்து மீட்டர். அதாவது படத்தில் ஒரு சென்டிமீட்டர் இருந்தால் அது உண்மையில் பத்து மீட்டர். ஆனால் எனக்கு அளவிடை படம் மாக்குறதுக்கு மாறி படத்தின் நீளத்துக்கு ஏற்ற மாதிரி உண்மை நீளம் மாறி சொல்கிறேன், சாரி உண்மை நீளத்துக்கு ஏற்ற மாதிரி எனக்கு எது அளவிடை படத்தில் தெரியும்? அளவிடை படம் வரையக்கு முன்னுக்கு உண்மை நீளம் தெரியும். நான் அதை படத்தில் எத்தனை சென்டிமீட்டரில் கீற போகிறோம்ன்றது எனக்கு வேணும். பத்து மீட்டரை நான் ஒரு சென்டிமீட்டரில் கீறுவேன். இதில் இருக்கிற எனக்கு ஒரே ஒரு உண்மை நீளம் மட்டும்தான் இருக்குது, அறுபது மீட்டர். அப்படின்னா அறுபது மீட்டரை நான் எத்தனை சென்டிமீட்டரில் கீற போகிறேன்? அறுபதில் எத்தனை பத்து பத்து பத்தா இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆறு சென்டிமீட்டர் நீளம் எடுத்து கீற போகிறேன். நீங்கள் இதில் நான் சென்டிமீட்டர் போட்ட மாதிரி மிக துல்லியமாக இந்த யார் இந்த சர்வேயரிங் செய்கிறார்கள் இருக்கின்றன, மிக துல்லியமாக நில அளக்கிற நிலங்களை அளக்கிறார்கள் மில்லி மீட்டர் போடுவாங்க. அது ஒரு மில்லி மீட்டர் உண்மையால ஆயிரம் மில்லி மீட்டர். நீ என்ன அலகு போடுறியோ அதே அலகு தான். இப்போ நான் ரெண்டாவது ஒரு அளவிடை படம் கீறணும்னா மூன்று வேலை இருக்குது. முதல் பெரும்படை படம் கீறணும், கீறிட்டோம். ரெண்டாவது உண்மை நீளங்களுக்குரிய படத்தின் நீளத்தை காணணும், கண்டுட்டோம். மூன்றாவது அளவிடை காணணும், தந்திருக்கு. நாலாம் கட்டமாக தான் அளவிடை படம் கீறணும். அளவிடை படம் உண்மையாக நீங்கள் இதுக்கு கீழே கீறுவீங்க, என்னால் இதில் கீற முடியாமல் போயிட்டு. ஸோ நான் வந்து அதுக்கண்ட ஒரு டூல்ஸ், அதுக்கண்ட ஒரு இடத்தை எடுத்துக்கொள்கிறேன். இந்த இதில் வந்து கீறேன், மேட்ஸ் பேட் இந்த பேனலில் வந்து கீறேன். சரிதானே? உங்களுக்கு ஒரு கொப்பி ரூல் பிடிச்சி தான் துவங்கணும், ஒரு கொப்பி ரூலோடு தான் துவங்கணும். கிடைத்தரைக்கு பதிலாக கொப்பி ரூல் உங்களோட அடிமட்டத்தை எடுத்து நீங்கள் அந்த கொப்பி ரூலில் சரியாக ஆறு சென்டிமீட்டர் நீளமான தோடும் போடலாம். கிடைத்தரை தானே, கொஞ்சம் நீளமாகவே போட்டுட்டு எனக்கு ஒரு புள்ளிகளை வந்து இனங்காணணும். எனக்கு இந்த படம் வந்து இந்த புள்ளிகள் பாயிண்டை வந்து இனங்காண்பதன் மூலம்தான் தெளிவுபடுத்தப்படணும். எனக்கு எத்தனை புள்ளி இனங்காண வேணும்னு நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். நாலு புள்ளி. எது? ஏ ஒரு புள்ளி, பி ஒரு புள்ளி, பி ஒரு புள்ளி, கியூ ஒரு புள்ளி. இந்த நான்கு புள்ளியையும் இனங்கண்டுட்டோம்னா இந்த படம் வந்துடும், அளவுடை படமாக வந்துடும். ஆனால் இது பெரும்படி படமாக இருக்க சும்மா கீறி போட்டு அளவுகளை பெரும்படியாக போடலாம். ஆனால் அளவுடை படமாக நான் இந்த படத்தை கீறும்போது இந்த நீளங்கள் கோணங்கள் எல்லாம் சரியாக இருக்கணும். ஸோ ஒன்றுலேருந்து ஒன்று போகணுமெண்டா ஒன்று அந்த திசையும் தூரமும் தெரியணும். இல்லை ரெண்டு புள்ளியிலேருந்து ஒரு புள்ளியை டிவைன் பண்ணுறதுக்கு, வரையறுக்கிறதுக்கு, இந்த இடத்துல இந்த புள்ளி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு ரெண்டு புள்ளியிலேருந்து கோணம் தெரியும். ஸோ இந்த இடத்துல இந்த புள்ளி இருக்குது அப்படின்றத நிலைநிறுத்தி கொள்ளலாம். அப்போ எனக்கு வடிவா சொல்லடா, முதலாவது உன்னால் தெளிவாக இந்த ரெண்டு புள்ளியையும் முதல் துவங்கலாம் அப்படின்ற ரெண்டு புள்ளியை சொல்லும். ஆறு சென்டிமீட்டர் நீளத்தில் ரெண்டு புள்ளியை இனங்கண்டு நம்ம துவங்க வேண்டியதுதான். ஒரு ஒரு புள்ளிக்கு பேர் பிஎம், ஒரு புள்ளிக்கு பேர் அந்த அந்த அதில் அதில் என்ன மாதிரி அடையாளம் வச்சோமோ அதில் அதே மாதிரி அடையாளம் வச்சோம். ஒரு ஒரு புள்ளி, ரெண்டு புள்ளி, அடிமட்டத்தை எடுத்து போட்டு அந்த புள்ளிகளுக்கு பேரையும் போடலாம். அடிமட்டத்தை எடுத்தாச்சு, சரியாக ஆறு சென்டிமீட்டர். இதில் ஆறு சென்டிமீட்டர்ன்றது குறிக்கணுமென்ற அவசியம் இல்லை. நாங்கள் ஆறு சென்டிமீட்டர் சில புத்தகங்களில் இருக்குமே, ஏன் சார் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது உங்களை கைட் பண்ணுவது. நீ ஆறு சென்டிமீட்டர் நீளமான கோடு கீறணுமன்றதுக்கு உனக்கு கைட் பண்ணுவது. ஸோ அதில் அதனாடி ஆறு சென்டிமீட்டர்ன்னு இருக்கும், நீ பார்த்து பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ ஆறு சென்டிமீட்டர் நீளமான கோடை கீறி போட்டு என்ன செய்ய போகிறோம்? அந்த புள்ளிகளுக்கு பேர் வைக்கணும். என்ன பேர்?
ஒரு ஆளுக்கு பேர் பி, சாரி பி இல்லை, பியும் கியூவும். அதே மாதிரியே இங்கே நாங்கள் கீறின பெரம்படி படம் மாதிரியே அளவிடை படம் கீறுவோம். ஸோ இதில் கியூ போட போகிறேன். இந்த புள்ளிக்கு பேர் கியூ, இந்த புள்ளிக்கு பேர் பி. இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்னென்னா ஏயும் கண்டுபிடிக்கணும், பிஏயும் கண்டுபிடிக்கணும். எப்படி ஏஐயும் பிஏயும் கண்டுபிடிக்கிறன்றது தான் இப்போ இருக்கிற பெரிய பிரச்சனை. ரைட். ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், இந்த ரெண்டு புள்ளியில் ரெண்டு நிலைக்குத்தான கட்டிடங்கள் இருக்குது. ஸோ பாகமானி எடுத்து வந்து இல்லை மூளை மட்டமும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களோட கொம்பாசுகள் இருக்கும், முக்கோணம் மாதிரி இருக்கும், மூளை மட்டமும் யூஸ் பண்ணலாம். பாகமானி பயன்படுத்துகிறது கொஞ்சம் நல்ல. பாகமானி எடுத்து வந்து பியில் வச்சுட்டு அதுலேயும் செங்குத்து பிடிச்சி வைப்போம். எவ்வளோ உயரமான கட்டிடம்னு தெரியாது, செங்குத்து பிடிச்சி வைப்போம். அதே மாதிரி அடுத்த கியூலையும் வந்து செங்குத்து பிடிச்சி வைப்போம். தேவையற்ற பகுதியில் நாங்கள் பிறகு வந்து அழிச்சு விடலாம். சரிதானே? செங்குத்து பிடிச்சி வைப்போம். ரைட். கோடு கீறுனா செங்குத்து வந்துடும், கீறி விடுவோம். ரைட். அடிமட்டத்தை பயன்படுத்தி, நீங்கள் அடிமட்டம் நான் பயன்படுத்தலைன்ற கூட நீங்கள் பயன்படுத்தாம விட்டுறாங்க. அடிமட்டத்தை பயன்படுத்தி அந்த கோடுகளை வந்து கீறி விடுவோம். கோபுரம் ரெண்டு நாடி உயரம். தேவையற்ற பகுதியில் நாங்கள் பிறகு வந்து அழிச்சு விடுவோமா? புரியுதா? இது கோபுரம். ஆனால் கோபுரத்தின் உச்சியும் கட்டிடத்தின் உச்சியும் தெளிவாக கண்டுபிடிக்கணும். தெளிவாக கண்டுபிடிக்கணும்னா இப்போதைக்கு எனக்கு என்னென்னா இந்த கோட்டில் இருக்கும் என்றது மட்டும்தான் தெரியும். ஆனால் நம்ம இப்போ என்ன கண்டுபிடிக்கணும்டா, அது எப்படி யாரை முதல் கண்டுபிடிக்கலாம்? ஏயை கண்டுபிடிக்கலாமா, பிஏ கண்டுபிடிக்கலாமா? சரி, ஏயை தான் கண்டுபிடிக்கணும்னா ஒன்று பியிலேருந்து நிலைக்குத்தாக மேலே இருக்கணும், கோடு கீறி வச்சுட்டு வந்துட்டாங்க. ரெண்டாவது கியூல இருந்து ஏ இந்த இடத்தை சொல்லணும். கியூல இருந்து ஏ எவ்வளவு கோணத்தில் திசையில சொல்லுங்க, தூரத்தில் சொல்லலாம், திசையில சொல்லலாம், ரெண்டுல ஒன்று. ஏயிலிருந்து கியூ இந்த இறக்க கோணம் இருபது பாகேண்டா, இதுவும் கிடைதானேடா. ஸோ தரைக்கு தர தரையும் கிடையானது. ஸோ செங்குத் என்ன என்ன ரெண்டு பேரும் சமாந்தரம். சமாந்தரமாக இருந்தா ஒன்று விட்ட கோணம் சமன். அந்த அடிப்படையில் பார்த்தா இந்த கோணம் எத்தனை பாக? இருபது பாக. இப்போ நாங்கள் ஏயை டிவைன் பண்ணலாமா? இந்த இடத்துல தான் ஏ இருப்பார்ன்றதை உறுதிப்படுத்தலாமா? கண்டுபிடிக்கலாம். ரைட். அப்போ என்ன செய்ய போகிறோம்? இப்போ பாகமானியை பயன்படுத்தி இப்போ ஒன்று பியில் நிலைக்குத்து கோடு செங்குத்து கோடு கீறி வச்சுட்டோம். பாகமானியை பயன்படுத்தி கியூவில் வச்சு இருபது பாக ஏற்ற கோணத்தை கண்டுபிடிக்கணும். ஏற்ற கோணம் கண்டுபிடிக்கிற கிடை கிடைய ஜீரோவாக்கி இருபது பாக உள்ளால, என்ன இதுதான் கூடிக்கொண்டு போகிற வாசிப்பு, இருபது பாக ஏற்ற கோணத்தை நீ குறித்து கொண்டுட்டு, இதுதானே இருபது பாக ஏற்ற கோணம்ன்றதை குறித்து கொண்டுட்டு நீ என்ன செய்ய போகிற? அடிமட்டத்தை பயன்படுத்தி இந்த இருபது பாகையில் அந்த கோடு கீறி கொண்டு போவேன். கியூவில இருந்து இருபது பாக கோடை கீறி கொண்டு போவேன். அந்த கட்டிடத்தில் அது முற்ற இடம் தான், அந்த கட்டிடத்தை வந்து உச்சி. ஸோ மேலே இருக்கிற பகுதி எனக்கு அழிக்கப்படணும். இப்போ நான் அழிக்கல, அது ஏன்னா எனக்கு இதில் அழிக்கிறதுக்கான ஆப்ஷன் இல்லை, இந்த குறித்த டூல்ஸில் அழிக்கிறதுக்கான ஆப்ஷன் இல்லை. ஸோ நீங்கள் என்ன செய்யுங்க, அழிச்சு விட்ருங்க. இது அமைப்பு கிடையாது. அந்த அமைப்பு கோடுகள் எல்லாம் தெளிவாக இருக்கிறதுக்கு இது அமைப்பு கிடையாது, இது அளவிடைப்படம், இது வேறு. பாகமானி வச்செல்லாம் கீறுறோம், அமைப்பில் பாகமானி வச்சு கீறுனாங்களா? இல்லை தானே. அப்போ இது வேறு. ரைட். இப்போ இந்த ஏ வச்சு தான் நாங்கள் யாரை கண்டுபிடிக்கணுமெண்டா, பியை கண்டுபிடிக்கணும். ரெண்டு விதமாக யோசிக்கலாம். சில பிள்ளைகள் என்ன செஞ்சிருந்தாண்டா இதில் நிலைக்குத்து கோட கீறி ஏதோ எல்லாம் வேற ஒரு ஐடியாவும் இருக்குது. பட் ஈஸியான தெளிவாக எதிர்பார்க்கப்படுகின்ற ஐடியாவை கதைக்கணுமெண்டா நீங்கள் இதுக்கு பிறகு பாகமாக நீங்கள் எடுத்துக்கொண்டு வந்து ஏயில வச்சு நாற்பது பாக ஏற்ற கோணத்தை கண்டுபிடிக்கணும். நாற்பது பாக ஏற்ற கோணம் கண்டுபிடிக்கணுமெண்டா முதல்ல இந்த பாகமானியை கிடைக்கு கொண்டு வரணும். கிடைக்கு கொண்டு வரணும்னா நிலைக்குத்து நீங்கள் ஏற்கனவே கீறிட்டு அழிச்ச கோடு இருக்கும், இல்லை பிறகு அழிக்கலாம். அந்த கோட்டில் நேரடியாக நீ தொண்ணூறை பொறுத்தினியண்டா ஓட்டோமேட்டிக்காக என்ன வந்துடும், கிடை வந்துடும். இல்லைன்னா நீங்கள் என்ன செய்ய வேண்டி இருக்குமெண்டா இதில் தொண்ணூறை கண்டுபிடிச்சி ஒரு புள்ளியை குத்தி போட்டு நிலைக்குத்தோட தொண்ணூறை கண்டுபிடிச்சி ஒரு புள்ளியை குத்தி போட்டு நீங்கள் அங்கால வரலாம். இல்லை இப்படியே பாகமானியை வச்சு கொண்டும் நீ யோசிக்கலாம். இது தொண்ணூறுலேருந்து நம்ம நாற்பது பாக கூட்டணுமெண்டா தொண்ணூறு நாற்பது நூற்றி முப்பதில் கொண்டு போகணுண்டா எனக்கு ஓட்டோமேட்டிக்காக நாற்பது பாக ஏற்ற கோணம் வரும். ரெண்டு மூன்று விதம் சொல்லியிருக்கேன் பிள்ளைகள். ஒன்று அந்த கீர்ண கோட்டோட நிலைக்குத்து கோட்டோட நேரடியாக நீங்கள் தொண்ணூறை பொறுத்துனா ஓட்டோமேட்டிக்காக பாகமானி கிடைக்கு வந்துடும். ரெண்டாவது தொண்ணூறை குறிச்சிட்டு பாகமானியை மூவ் பண்ணி பாகமானியை மூவ் பண்ணி அந்த தொண்ணூறு குறிச்ச இடத்துக்கு ஜீரோவை கொண்டு போய் வச்சுட்டு பிறகு நாற்பதை குறிக்கிறது. தொண்ணூறு குறிச்ச இடத்துக்கு ஜீரோவை கொண்டு போய் வச்சுட்டு நாற்பதை குறிக்கிறது சரியாக வரும். மூன்றாவது நீங்கள் பாகமானிய நிலைக்குத்தோட பொறுத்துற அதே நேரம் நூற்றி முப்பது தொண்ணூறு ப்ளஸ் நாற்பது நூற்றி முப்பதை குறிப்பதன் மூலம் நாற்பது பாக ஏற்ற கோணத்தை கண்டுபிடிப்பீங்க. அந்த நாற்பது பாக ஏற்ற கோணத்தில் போய் கோபுரத்தின் இந்த உச்சி பியையும் கண்டுபிடிச்சிடுவீங்க. பிக்கு மேற்பட்ட கோபுரத்தின் இந்த பகுதி நமக்கு தேவையில்லை, அதையும் அழிச்சு விடுவீங்க. படம் கீறியாச்சு. இதில் ஆறு சென்டிமீட்டர்ன்றது கட்டாயம் இல்லை, குறித்தாலும் பிரச்சனை இல்லை. சில பிள்ளைகள் செங்குத்தும் கொடுக்கும், செங்குத்து குறிப்பது, இந்த கோணங்கள் குறிப்பது அதெல்லாம் கட்டாயம் இல்லை. எல்லாமே உண்மையாக சொல்லப்பட்ட அளவுக்கு ஏற்ற மாதிரி வரைஞ்சதால அது அளவிடை படம் இல்லை, சாரி பரம்படி படம் இல்லை, இது அளவிடை படம். அளந்து பார்த்தா கோணம் கண்டுபிடிக்கலாம். எல்லாமே பெர்ஃபெக்டாக கீறி இருந்தால் ஒன்றும் குறிக்க தேவையில்லை. பி இந்த புள்ளிகளையும் அளவிடையும் கட்டாயம். இந்த படம் என்ன அளவிடைக்கு வரையப்பட்டது தந்தது தான் ஒன்று ஆயிரம் என்ற அளவிடைக்கு தான் நாங்கள் வரைஞ்சினாங்க. இவ்வளவு தான் அளவிடை படம். இந்த நீளங்கள் கோணங்கள் அதுகள் கட்டாயம் இல்லை. க ஒன்று அளவிடை படம் வரைக. ரெண்டாவது கேள்வி தான் இது வரைக்கும் செஞ்சிருக்கிறோம். முதலாவது கேள்வி முடிஞ்சுது, ரெண்டாவது கேள்வி முடிஞ்சுது. கட்டிடம் ஏபியின் உண்மை நீளத்தை காண்க. கட்டிடம் ஏபியின் உண்மை நீளத்தை எப்படி காண போறோம்டா அளவிடை படத்தை பயன்படுத்தி தான். அளவிடை படத்தை பயன்படுத்தி அடிமட்டத்தின் உதவியோட நீங்கள் நேரையும் அடிமட்டத்தை பயன்படுத்தி அளக்கலாம். ஆனால் நேர அடிமட்டத்தை பயன்படுத்தி அளக்கிறத விட உங்களோட கொம்பாசுக்குள்ள விரிவாரி என்ற ஒரு உபகரணம் இருக்கும். இந்த ரெண்டு கூறு இருக்கும், சரிதானே? அந்த உபகரணம் இதுக்குன்னு தான் தயாரிக்கப்பட்டது. இந்த நீளத்தை அளந்து எடுத்துக்கொண்டு வந்து அடிமட்டத்தில் வச்சு செக் பண்ணி பார்க்கறது இன்னும் துல்லியமான விடையை தரும். கொஞ்சம் தசமத்துக்கு கூட நுணுக்கமாக தரும். ஏன்னா நாங்கள் அதுக்கு மேலே அடிமட்டத்தை சரியாக ரெண்டு புள்ளிக்கும் வைக்கிறது கஷ்டம்.
ரெண்டு தசம் ரெண்டு சென்டிமீட்டர். திருகோண கணிதத்தாலே நான் செஞ்சு பார்த்தேன், நான் நேரடி வகுப்பில் ரெண்டு தசம் ரெண்டு சென்டிமீட்டர் தான் பொருத்தமானது. ரெண்டு தசம் ரெண்டு சென்டிமீட்டர் எனக்கு வருது. சில பிள்ளைகளுக்கு ரெண்டு தசம் ஒன்று வரலாம், சில பிள்ளைகளுக்கு ரெண்டு தசம் மூன்று வரலாம். Plus or minus point one சரியான விடையிலிருந்து ஒரு தசமம் விலகலாம். சரி, சரியான விட ரெண்டு தசம் ரெண்டு சென்டிமீட்டர். புரியுதா? ஓ, ஆனால் இது கேட்ட கேள்விக்கான விடை இல்லை. இது என்னதுக்கான விடை? இது படத்துல நீளம். இது படத்துல நீளம். எனக்கு கேட்ட மூன்றாவது கேள்விக்கான விடை என்ன? உண்மை நீளம் தான் கேட்டது. ஏபி தான் உண்மை நீளம். உங்களுக்கு முதலே ஒன்று எடுத்து வச்சுட்டேன். படத்தின் நீளம் ஒரு சென்டிமீட்டராக இருக்குமெண்டா உண்மையான நீளம் எவ்வளவு? பத்து மீட்டர். அப்ப படத்துல நீளம் ரெண்டு தசம் ரெண்டு சென்டிமீட்டர்ண்டா உண்மையான நீளம் இப்ப ரெண்டு சென்டிமீட்டர்ண்டா இருபது தசம் ரெண்டுக்கு பார்க்கணும்டா. இதை எப்படியே நேரடியாக பத்தால பெருக்கினியண்டா உனக்கு அது மீட்டர்ல வரும். தசம் ஒரு தானம் பின்னுக்கு போக இருபத்தி ரெண்டு மீட்டர் ரெண்டு வரும் கட்டிடத்தின் உண்மை உயரம். நீங்க இது திருகோண கணிதத்தில் நான் செஞ்சு பார்த்தேன். நான் இப்போதைக்கு உங்களை திருகோண கணிதம் படிக்கிற தனடா இருபத்தி ரெண்டு மீட்டர் தான் சரியான விட. சில பிள்ளைகளுக்கு இருபத்தொன்றும் பெறலாம், இருபத்தி மூன்றும் பெறலாம், அதுல பிரச்சனை இல்லை. அது ஒரு சின்ன ஒரு ஃப்ளெக்சிபிள் உங்களுக்கு தரப்படும். அதே மாதிரி ரோமன் லக்கன் நாலாவது கேள்வி நான் நினைக்கிறேன் கட்டிடத்தின் கோபுரத்தின் உயரத்தை காண சொல்லியிருக்கு. அதே தான் ஐடியா. நாங்கள் திரும்பவும் என்ன செய்யணும், பாகமானிய பாகமானி இல்லை, அதுக்கு என்ன பேரா, விரிவாரியை பயன்படுத்தி நாங்கள் கொண்டு போய் பாகம் அந்த கோட்டு இந்த நீளத்தை அளந்தெடுக்கணும். விரிவாரியால் அளந்தெடுக்கிறது தான் பொருத்தம், மிக துல்லியமான விட வரும். விரிவாரியை கொண்டு போய் அந்த கோட்டு இந்த நீளத்தை அளந்தெடுத்துட்டு அடிமட்டத்துக்கு கொண்டு வாங்கோ. உங்களுக்கு எவ்வளோ வந்து அது அளக்க கொண்டு சொல்லுங்க, ஏழு தசம் ஒண்டாகும். ம் சரி, அங்கே செய்யும்போது கொஞ்சம் கொஞ்சம் வலு வந்தது. ஏன்னா அங்கே நான் போட்டில் கீறுறது, இது வந்து ஆப்பில் கீறுறது, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது தானே. எவ்வளோ நான் வந்தது உங்களுக்கு? ஏழு தசம் ஒரு சென்டிமீட்டர் தான் சரியான விட. அதுலேருந்து plus or minus point one தசம் ஒன்றை நீங்கள் கூட்டி கழிக்கலாம். ஏழு சென்டிமீட்டர் போட்டாலுக்கும் சரி, ஏழு தசம் ரெண்டு சென்டிமீட்டர் போட்டாலுக்கும் சரி கொடுக்கலாம். சரி, இதே வச்சுக்கொண்டு நாம தேவையானது கோபுரத்தின் உண்மை உயரம் வினா இலக்கம் நாலு அதே மாதிரியே தான் சொல்லுங்கடா. படத்தில் ஒரு சென்டிமீட்டருண்டா உண்மையான நீளம் பத்து பத்து மீட்டர் அப்படின்னா ஏழு தசம் ஒரு சென்டிமீட்டர்ன்றது ஏழு தசம் ஒன்று தர பத்து எவ்வளோடா?
எழுபத்தொரு மீட்டர் உயரமான கோபுரம். சில பிள்ளைகளுக்கு எழுபது மீட்டரும் வந்திருக்கலாம், ஒரு சில பிள்ளைகளுக்கு எழுபத்தி ரெண்டு மீட்டரும் வந்திருக்கலாம். உண்மையாக தசம் ஒன்றை விட தசம் ரெண்டு ப்ள பாயிண்ட் வந்து நாங்கள் ப்ளஸ் ஓ மைனஸ் கொடுக்கலாம். ஏனெண்டா இது இந்த ஏ கண்டுபிடிக்கிறத வச்சு தான் பிஏ கண்டுபிடிக்க வேண்டி இருக்குது. ஸோ ஏஏ கண்டுபிடிச்சதுல சின்ன வலு வந்தால் பியிலையும் அந்த வலு தாக்கம் செலுத்தும். ஸோ பாயிண்ட் ரெண்டுக்கான நாங்கள் ஃப்ளெக்சிபிள் கொடுக்கலாம், நான் கொடுக்குறேன். சரிதானே? ஃபைனலில் உங்களுக்கு தருவாங்களோ, இது டேர்ம் எக்ஸாமுக்கு வந்தது தானே, தந்திருப்பாங்களோன்றது எனக்கு தெரியாது. நான் தரேன், நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அவ்வளோதான். நாங்கள் கேள்வியை வந்து முழுசாக முடிச்சிட்டோம். ஆனால் பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு பிறகு ஒரு கோணம் அளக்க வேண்டியும் வரும். பாகமானியை பயன்படுத்தி நேரடியாக ஒரு கோணம் அளந்து சொல்ல வேண்டிய கேள்விகளும் வரும். சரி, புள்ளித்திட்டத்துக்கு போமா? அளவிட பரம்படி படத்தில் இந்த தகவல்களை ஏற்றுறதுக்கு புள்ளிகள். பரம்படி படத்தில் இந்த ஏற்ற கோணம் இறக்க கோணம் குறிக்கிறதுக்கு ஒரு புள்ளி, இது அறுபது பாகைன்றதை குறிக்கிறதுக்கு ஒரு புள்ளி. பரம்படி படத்தில் கட்டாயம் செங்கோணமும் குறிக்கோணம், செங்கோணம் குறிக்கிறதுக்கு ஒரு புள்ளி. பரம்படி படத்துக்கு ஒட்டுமொத்தமாக மூன்று புள்ளி தர்றேன். அளவிடை படங்குற ப்ரொசீஜருக்கு அங்கே மூண்டை விட்டுட்டா மூணு மூணு ஆறு நாலு புள்ளி அளவிடை படத்துக்கு தரலாம். சரிதானே? சரி, கிட்டத்தட்ட ஸ்கீம் அளவாக இருக்குது. அளவிடை படத்துக்கு நாலு புள்ளி தரலாம். அதுக்கு நீங்கள் காண வேண்டியது படத்தின் நீளத்துக்குரிய உண்மை நீளம் காண்றதுக்கு ஒரு புள்ளி, படத்தின் நீளத்துக்குரிய உண்மை நீளம் காண்றதுக்கு ஒரு புள்ளி. எடுத்துட்டு வார. அடுத்தது இங்கே வந்தவன்டா அந்த படத்தில் இந்த செங்குத்து கீறி ஏயை கண்டுபிடிச்சு பியை கண்டுபிடிக்கிறது, அது ஏயை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு புள்ளி, பியை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு புள்ளி. அதே மாதிரி ஏபி ஆறு சென்டிமீட்டர்ன்றதை குறிச்சிருப்பீங்க அதுக்கு ஒரு புள்ளி. மொத்தமாக நாலு புள்ளி படத்தை கம்ப்ளீட் பண்ணுறது முக்கியம். அளவிடையும் இருக்கணும், அளவிடையோடு சேர்த்திருக்கணும். நாலு புள்ளி படத்தை கம்ப்ளீட் பண்ணுறது. படத்தை கம்ப்ளீட் பண்ணினதை வச்சு கொண்டு நீளத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு இதுக்கு ரெண்டு புள்ளி, சேம் ஐடியா இருக்கிறதால இதுக்கு ஒரு புள்ளி தான். சரிதானே? குறித்த இந்த வினாவுக்கு உங்களுக்கு பத்துக்கு எத்தனை அப்படின்றதை எனக்கு பதிவிடணும்.